Thaiveedu, ஜனவரி 2025. மூத்த பத்திரிகையாளர் EK Rajagopal சிறப்பிதழ்.
அரிது அரிது அண்ணாவைப் போல் காண்போரை அரிது. எழுத்து ஆக்கமும் குரல் வடிவமும் தியாகராஜன். அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. இது ஔவையின் வாக்கு. மானிடராய் பிறந்த நாம் ஔவையின் வாக்குப்படி மன நலத்துடனும் உடல் நலத்துடனும் வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஔவை பாட்டி இப்போது நம்மிடையே இருந்தால் குறையின்றி வாழ்ந்தாலும் பொருளீட்டி பொருளாதார நிறைவு பெற்று கடனின்றி வாழ்தல் அதனினும் அரிது என்று பாடியிருப்பாள். நாடும் வீடும் குடும்பமும் தனி மனிதர்களும் கடன் என்னும் அசுரனின் பிடியில் சிக்கிக்கொண்டு தத்தளிப்பதை உலகெங்கும் காணலாம். கிரெடிட் கார்டு எனும் கடன் அட்டை இல்லாத மனிதரே உலகில் இல்லை என்ற தற்போதைய பொருளாதார நிலையே இதற்கு சான்று. இப்படிப்பட்ட தற்போதைய உலக சூழலில் ஒருவர் கடனின்றி வாழ முடியுமா என்பது மிகவும் அரிதானதே. அவ்வாறு காண்பதற்கு அரிதான மனிதர்தான் அண்ணா என்று அன்போடு நான் அழைக்கும் லண்டன் புதினம் பத்திரிகையின் ஆசிரியர் திரு EK Rajagopal அவர்கள். கடனற்ற கண்ணியமான பெருவாழ்வு வாழ்ந்து வரும் நல்ல மனிதர். பிறர் பொருள் மீது சிறிதும் நாட்டம் கொள்ளாதவர். சிக்கனமாய் சீரிய வாழ்க்கை வாழ்பவர். கடன் பெற்று ஆடம்பரம் செய்வதை ஒருபோதும் விரும்பாதவர். எல்லோருக்கும் தாராளமாக உதவும் நல்ல மனம் கொண்டவர். நல்ல குருவாய் எனக்கு வழிகாட்டுபவர். சில விஷயங்களை, தகவல்கள், தரவுகளை சான்றுடன் கூறுவது நம்பிக்கையூட்டும். கடந்த 2016ஆம் ஆண்டு லண்டன் மாநகரில் சிறப்பாக நடைபெற்ற புதினம் பத்திரிகையின் 20ஆம் ஆண்டு விழா நிகழ்ச்சியில் வெளியிட்ட புதினம் இளமை 20 சிறப்பு மலரில் ஆசிரியர் திரு EK Rajagopal அவர்களை பற்றி நான் எழுதிய குருவாக வந்தவர் என்று தலைப்பிட்ட கட்டுரையை ஆதார ஆவணமாக உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன்.
குருவாக வந்தவர். சமீபமாக நான் வாசித்த தத்துவ புத்தகத்தில் கேள்வி பதில் பகுதியில் நல்ல ஒரு குரு எப்படி கிடைப்பார், அவரை எப்படி தேடி கண்டுபிடிப்பது என்ற கேள்விக்கு அந்த ஞானி அளித்த பதில், குருவை நீங்கள் தேடி போக வேண்டியதில்லை, அவரே உங்களை தேடி வருவார். அதற்கான விண்ணப்பமும் பிரார்த்தனையும் மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டியது. மேலே குறிப்பிட்ட பதிலுடன் 2002ஆம் ஆண்டில் லண்டனில் ஹவுன்ஸ்லோவில் என் வாழ்வில் நடந்த ஒரு சந்திப்பு குறித்து மிகவும் ஆச்சரியத்துடன் அசை போடக்கூடியதாக இருந்தது. 14 வருடங்கள் கழித்து அந்த உறவு மேலும் மேலும் செழுமையாகிக் கொண்டே செல்கின்றது. ஆம், 2002ஆம் ஆண்டு லண்டன் ஹவுன்ஸ்லோவில் ஸ்டெயின்ஸ் ரோடில் ஒரு விடுதியில் தங்கியிருந்த பொழுது ஒரு இனிய மாலை பொழுதில் அந்த சந்திப்பு நிகழ்ந்தது. என்னை தேடி வந்தார் அந்த மனிதர். அவர்தான் அன்புக்குரிய ராஜகோபால். மிகவும் ஆச்சரியமான சந்திப்பு. சந்திப்பின் முன் தொலைபேசியில் உரையாடிய போது அவர் ஒரு பிரபலமானவர் என்றோ பத்திரிகை ஆசிரியர் என்றோ எந்த விதமான பந்தாவும் இன்றி எளிமையுடன் உரையாடினார். அந்த காலகட்டத்தில் லண்டனில் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருந்த ஒரே தமிழ் பத்திரிகையின் ஆசிரியராக இருந்த அவர் மக்கள் மத்தியிலும் மிகவும் பிரபலமாகவும் உயர்வாகவும் மதிக்கப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் நான் தொலைபேசியில் அழைத்து தொடர்பு கொண்ட போது ஒன்று இரண்டு வார்த்தைகளிலேயே மிகவும் எளிமையாக அந்த உரையாடலை முடிவுக்கு கொண்டு வந்தார். நான் உங்களை சந்திக்கின்றேன் என்பதோடு முடித்துவிட்டார். எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பே அளிக்கவில்லை. மறுநாள் பகல் 3 மணி நான் ராஜகோபால் ஹவுன்ஸ்லோ ஸ்டேஷனுக்கு வெளியே நிற்கின்றேன் என்ற அவரது தொலைபேசி செய்தி அடுத்த 10 நிமிடங்களில் நேரடி சந்திப்பு. முதல் சந்திப்பிலேயே மிகவும் அன்புடன் அந்யோன்யமாக உரையாட ஆரம்பித்தார். நான் அவரை விட வயதில் இளையவனாக இருந்தாலும் மிகவும் நீண்ட நாள் பழகியவர் போல் நெருக்கமாக வயது வித்தியாசம் பாராது தோழமையுடன் பேச ஆரம்பித்தார். எனது விடுதிக்கு 3-4 நண்பர்கள் வந்தார்கள். அவர்கள் அனைவரும் திரு ராஜகோபால் மீது காட்டிய மரியாதையும் அன்பும் பரிவும் மேலும் மேலும் யோசிக்கவும் ஆச்சரியப்படவும் வைத்தது. அன்று தொடங்கிய எனது ஆச்சரியம் இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
அவருடைய விஸ்வரூபம் யாரும் அளவிட்டு காண முடியாதது. அவருடைய எளிமையான விஸ்வரூபமே பெரும்பாலோருக்கு காண கிடைப்பது. 14 வருடங்கள் என்பது இராமாயண பெரும் காப்பியத்தின் முக்கிய காலகட்டம். அதுபோல 2002 துவக்கம் 2016 வரை 14 ஆண்டுகள் என்னுடைய வாழ்விலும் முக்கிய காலகட்டம். ராஜகோபால் அவர்களை சார் என்று நான் அழைத்த போது அவர் மிகவும் தன்னை அவ்வாறு பெருமைப்படுத்தி அழைக்க தேவையில்லை, அண்ணா என்று அழைத்தாலே தனக்கு பெருமகிழ்ச்சி தரும் என்று கேட்டுக்கொண்டார். அன்று தொடக்கம் அண்ணா என்று அழைக்கத் தொடங்கியது இன்று வரை தொடர்கின்றது. குடும்பத்தில் மூத்த மகனான அவருக்கு கீழே இளைய சகோதரர்கள் மற்றும் மனைவி, பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் அனைவருமே என்னை அன்புடன் ஒரு குடும்ப உறுப்பினராக ஏற்றுக்கொண்டார்கள். அவரது குடும்ப உறுப்பினர்கள் அனைவர் மீதும் அண்ணா கொண்டுள்ள அன்பும் அக்கறையும் பொறுப்பும் பாசமும், மேலும் அண்ணா மீது காட்டும் மதிப்பும் மரியாதையுமே என்னையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்கு ஒரு முக்கிய காரணம் எனலாம். தொடர்ந்தும் நடந்து கொண்டு வரும் எத்தனையோ விஷயங்கள் அவர் மீது வைத்திருக்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் மேலும் மேலும் உயிர் போட்டிக் கொண்டே செல்கின்றன. எனக்கு தனி மனித வழிபாடோ துதி பாடுவதோ உடன்பாடு இல்லாத விஷயம். இருப்பினும் ஆசிரியர்கள், நல்ல விஷயங்களை கற்றுத்தரும் குருவானவர்கள் நாம் போற்றி மதிப்பளிக்க வேண்டியது நல்லது என்பதில் அசையாத நம்பிக்கை கொண்டவன். அண்ணாவை சந்தித்த முதல் சந்திப்பிலேயே என்னுடைய வீட்டில் வந்து தங்கலாம் என்று அன்பு கட்டளையிட்டார். அவருடைய அன்பை ஏற்று கடந்த 14 வருடங்களாக டூட்டிங்கில் அவரது இல்லத்தில் இருந்து வரும் நான் இந்த வாழ்க்கையை ஒரு குருகுல வாசமாகவே கழித்து வருகின்றேன். ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு மணித்தியாலமும், ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற வாழ்க்கை அனுபவங்களை அவர் மூலம் படித்து கொண்டே வருகின்றேன். அவர் எதுவுமே சொல்லிக் கொடுப்பதில்லை. அவர் நடந்து கொள்ளும் விதம், வாழும் வாழ்க்கையே ஒரு பாடம். ஏதாவது சந்தேகங்கள் கேட்டால் மட்டும் விளக்கம் சொல்லுவார். இவ்வுலகில் பலரும் தங்களுக்கு தெரிந்த தெரியாத விஷயங்கள் குறித்து தங்களுடைய மேதாவித்தனத்தை பறைசாற்றும் முகமாக எந்த நேரமும் ஏதாவது ஒன்றை பேசிக்கொண்டும் மறுத்து கொண்டும் உளறிக்கொண்டும் பிதற்றி கொண்டும் இருப்பதை காண்கின்றோம். இதுதான் உலக நடப்பு. ஆனால் இந்த சூழலில் அண்ணா பல கடுமையான பிரச்சனைகளுக்கு எளிமையான தீர்வுகளை சொல்லிவிட்டு போய்விடுவார். அவரின் நீண்ட அனுபவ அடிப்படையிலேயே அந்த தீர்வு பதில் வரும். கடந்த 14 வருடங்களாக புதினம் பத்திரிகையை தொடர்ந்து வாசித்து வரும் ஒரு வாசகன் என்ற முறையில் புதினம் ஒவ்வொரு இதழிலும் ஒரு வார்த்தை கூட அர்த்தமில்லாமல் அச்சிடப்படவில்லை என்பதை உறுதியாக என்னால் சொல்ல முடியும். புதினம் ஒவ்வொரு இதழையுமே அவர் மிகுந்த ஈடுபாட்டுடன் ஒரு கைதேர்ந்த சிற்பி சிற்பத்தை செதுக்குவதற் போல அவர் மிகுந்த நுணுக்கத்துடன் உருவாக்குவதை அருகில் இருந்து கண்டு பிரமித்திருக்கின்றேன். புதினம் பத்திரிகையின் தலைப்பு செய்தி எந்த பத்திரிகையிலும் இல்லாத தனித்துவம். அது அண்ணாவின் தூர பார்வை. ஒரு ஜனநாயகத்தின் 4 தூண்களில் ஒன்றாக விளங்குவது ஊடகத்துறை. அதை செவ்வனே செய்கின்றது புதினம். அண்ணாவின் அர்ப்பணிப்பின் முழுமையே புதினத்தின் வெற்றியின் ரகசியம். பிரபலமான மனிதர்களுடன் தாராளமாகவும் நெருக்கமாகவும் பழகக்கூடிய எண்ணற்ற வாய்ப்புகள் எனக்கு கிட்டியுள்ளது. பொதுவாக ஒரு மனிதர் ஏதாவது ஒரு துறையில் மிகவும் உயர்வாக பிரபலமாக இருந்தால் அவரின் ஏனைய விஷயங்களில் நேர்மையின்மை மற்றும் ஈடுபாடு குறைவு போன்ற காரணத்தினால் பிரகாசிக்க மாட்டார்கள். நான் அறிந்த பிரபல அரசியல்வாதிகள், புகழ்பெற்ற நடிகர்கள், தலை சிறந்த எழுத்தாளர்கள் கூட தங்களது குடும்ப வாழ்க்கையில் பெரும் நெருக்கடிகளையும் தோல்விகளையும் சந்தித்ததை அறிவோம். அண்ணா பத்திரிகை துறையில் பிரகாசித்ததை விட அவர் குடும்பத்தில் மிகவும் பிரகாசமாக இருந்து கொண்டு வருகின்றார் என்பதை நான் நேரில் பார்த்தும் கேட்டும் ஆச்சரியத்துடன் அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். குடும்பத்தில் மூத்த உறுப்பினரான அண்ணாவின் தாயார் தனது 90வது பிறந்த தினத்தை கொண்டாடினார். அவரது தாயார் முதல் இளைய உறுப்பினர்கள் 7 வயது நிரம்பிய அவரது பேர குழந்தை சுருதி வரை மற்றும் சகோதர சகோதரிகள், அவர்களது சந்ததியினர் அனைவரும் அண்ணாவிடன் காட்டும் ஈடுபாடும் அன்பும் மரியாதையும் மிகவும் பிரமிப்பான விஷயம்.
அண்ணாவின் 20வது வயதில் தந்தையை இழந்தபோது அவரது 5 வயது கடைசி சகோதரி உள்பட 5 சகோதர சகோதரிகளையும் மிகவும் பொறுப்புடன் வளர்த்து இன்று அனைவருமே உயர்ந்த நிலையில் நிறைவாக வாழும் வாழ்க்கையை அவரது குடும்ப பொறுப்பை உணர்த்துவதற்கு சாட்சிகளாக விளங்குகின்றது. நான், என் மனைவி, என் பிள்ளைகள் என்று சுருங்கி வாழும் கலியுகத்தில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதற்கு உதாரணமாக அனைவரையும் சமமாக பாவித்து இரத்த சொந்த பந்தங்கள் மட்டும் இல்லாது என்னையும் உடன் பிறந்த சகோதரனாக நினைத்து சகல வளர்ச்சியிலும் உறுதுணையாக இருப்பதே அவருடைய அக்கறை மிகுந்த பாச உணர்வுக்கு சிறந்த உதாரணமாக கூறலாம். மேலும் ஒரு சம்பவம் என் மனதில் நிழலாடுகின்றது. அதனை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சில வருடங்களுக்கு முன் கனடாவில் ஸ்காபரோவில் வசிக்கும் அவரது கடைசி தங்கையின் 25வது வருட திருமண வெள்ளி விழா நிகழ்ச்சி அழகான மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் லண்டனிலிருந்து சகோதர சகோதரிகள் சென்று சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் உச்சகட்டமாக விழா மேடையிலேயே கடைசி தங்கை தங்களுடைய வாழ்வின் அனைத்து உயர்வுக்கும் காரணமாக எனது அண்ணா என்று கண்ணீர் மல்க கூறி காலில் விழுந்து அங்கு கூடியிருந்த அனைத்து மனங்களையும் நெகிழ வைத்துவிட்டது. குடும்பத்தின் உயர்வுக்காக ஈடுபாட்டுடன் அயராது உழைத்தமைக்கு இதைவிட வேறு நற்சான்றிதழ் கிடைக்க முடியுமா? இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நான் அவரை அண்ணா என்று அழைப்பது மிகுந்த அர்த்தமுள்ளதாக பெருமிதமாக கருதுகின்றேன். அண்ணாவின் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நட்பு விஷயங்கள், நண்பர்கள் வளையம் விரிவானது, மிகவும் பெரியது. அவரின் ஒரு வார்த்தைக்கே பெரும் மதிப்பு கொடுத்து அவரது நண்பர்கள் பலரும் பல நாடுகளுக்கு நான் சென்றபோது என்னை அவர்கள் அன்போடும் உயர் மதிப்போடும் கவனித்து கொண்ட அனுபவங்கள் ஏராளம். லண்டனில் உள்ள தமிழர்களால் அண்ணா எப்படி மதிக்கப்படுகின்றார் என்பதற்கு ஒரு சம்பவம். ஒரு நாள் மாலை பொழுதில் கோலியஸ் ரோட் வரை சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தேன். ஒரு தமிழரது வீடியோ கடையை கடக்கின்ற போது அதன் உரிமையாளர் டாக்டர் என்று அன்போடு அழைத்தார். அங்கு மாலை நேரத்தில் பிரபலமான மனிதர்கள் அக்கடையில் கூடி பேசி மகிழ்வது வழக்கம். கடையின் உரிமையாளர் என்னை அங்கிருந்த நண்பர்களுக்கு பின்வருமாறு அறிமுகப்படுத்தினார்.
இவர் டாக்டர் தியாகராஜன். தமிழ்நாட்டிலிருந்து இங்கு அடிக்கடி வருவார். இங்கு புதினம் ராஜகோபால் வீட்டில் தங்கியிருக்கின்றார். ராஜகோபால் வீட்டில் தங்கியிருக்கின்றார் என்றால் இவரை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். அந்த நொடி எனக்கு அண்ணாவின் நட்பு வட்டாரத்தில் அவருக்கு இருந்த உயர்ந்த மதிப்பு தெளிவாக உணர்ந்து முடிந்தது. அண்ணா மட்டுமின்றி அவரது மனைவி மிக பிரபலமான நடன ஆசிரியை. நான் அவர்களை குருவுக்கு ஏற்ற குரு பத்தினியாக பல முறை பார்த்து அதிசயித்து இருக்கின்றேன். இருவரும் உழைப்பில் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. அவர்கள் நேரம் காலம் பார்க்காத கடும் உழைப்பை மேற்கொண்டு இன்று லண்டன் தமிழர்கள் மத்தியில் ஒப்புயர்வற்ற உயரத்தை எட்டியிருக்கின்றார்கள். அவர்களது மகள் ஷர்மினி கண்ணன் நடன ஆசிரியையாகவும் குடும்ப தலைவியாகவும் சிறந்த முறையில் 3 பிள்ளைகளுடன் முன்னேறி கொண்டு இருக்கின்றார். மகன் சியாமராஜ் சிறந்த நிர்வாகி, ஒரு அரச பாடசாலையில் பணியாற்றுகின்றார். பிரதமர் வாசஸ்தலமான 10 டவுனிங் ஸ்ட்ரீட் அனைவரும் லண்டனில் அறிந்த ஒரு இடம். 38 மொஃபெட் ரோடு அதற்கு இணையான என்னை மேலும் செம்மைப்படுத்தி கொள்ள ஆதரவாக இருக்கும் குருகுலம். அங்கு குருவாக அண்ணா. 2016ஆம் ஆண்டிற்கு பிறகு கொரோனா பேரிடர், உலக பொருளாதார வீழ்ச்சி, எதிர்காலம் குறித்த பெரும் அச்சம், இவ்வாறு ஏராளமான நெருக்கடிகளை கடந்து 2024ஆம் ஆண்டை நிறைவு செய்கின்றோம். காலம் எவ்வளவோ விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகின்றது. ஒவ்வொரு நாளும் இயற்கையும் நடைமுறை விஷயங்களும் நம்மோடு வாழும் மனிதர்களும் நமக்கு எண்ணற்ற விஷயங்களை கற்றுக் கொடுக்கின்றார்கள். சக மனிதர்களிடம் அரிதாக நாம் பெறும் வாழ்வியல் அனுபவங்கள் நமக்கு பெரும் நன்மைகளை பெற்றுத் தருகின்றன. இந்த வகையில் நல்வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக அமையும் அண்ணா அவர்களுடன் 2002ஆம் ஆண்டு தொடக்கம் கடந்த 22 ஆண்டுகள் தொடர்ச்சியாக பயணித்து கொண்டிருக்கும் பேரனுபவம் எனக்கு கிட்டியது இறைவன் திருவருள். டிசம்பர் 25 கிறிஸ்து அவதரித்த கிறிஸ்துமஸ் நன்னாளில் பிறந்த ராஜகோபால் அண்ணா அவர்களின் வாழ்க்கை நல்ல நலமுடனும் மன மகிழ்வுடனும் நிறைவுடனும் நீண்ட நெடுங்காலம் தொடர பிரார்த்திக்கின்றேன்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். என்னுடைய இதய மலர்களை அண்ணாவுக்கு காணிக்கையாக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.